எடப்பாடி பழனிசாமி வைத்த குறி தப்பாது, வேட்டையன் குறி வைத்தால் வெல்வார் என்பதை போல் எடப்பாடி குறி வைத்தால் வெல்வார் என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் மதுரையில் பேட்டியளித்துள்ளார்.
மதுரை தெப்பக்குளம் பகுதியில் உள்ள முக்தீஸ்வரர் கோவிலில் ஆடி அமாவாசையொட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கிய முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அவர் பேசுகையில், எடப்பாடி பழனிசாமி தவெக நாதாவுக்கு தொடர்ந்து ஏன் அழைப்பு விடுக்கிறார்? அவர்கள் தை நிராகரித்துள்ளனர் குறித்த கேள்விக்கு அதிமுக பிரதான கட்சி திமுகவை எதிர்க்கிறது. தவெக, நாதக, பாமக, அன்புமணி ராமதாஸ் திமுகவை எதிர்க்கிறார்கள். எதிர்க்கும் எல்லோரும் ஒன்று சேர்ந்தால்தான் அந்த நோக்கம் நிறைவேறும். திமுகவில் இருக்கும் கம்யூனிஸ்ட் திருமாவளவன் ஆட்சிக்கு மாறான கருத்துக்களை சொல்லுகின்றார். இருபது சதவீதம் ஆதரவு, எண்பது சதவீதம் எதிர்ப்பு நிலையில் உள்ளனர். திமுகவை எதிர்க்கும் கட்சிகளில் ஐம்பது ஆண்டு கால வரலாறு கொள்கை கொண்ட மக்கள் நம்பிக்கை கொண்ட தலைவராக எடப்பாடி பழனிசாமி உள்ளார். எண்பது சதவீத திமுக எதிர்ப்பு பிரிந்து நிற்பதால் சிதைந்துவிடக் கூடாது. எனவே அனுபவத்தின் அடிப்படையில் மக்களுக்கு விடியல் கிடைக்க வேண்டும் என்ற மக்கள் விரும்பும் நோக்கத்தின் அடிப்படையில் தான் எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுக்கிறார். எதிர்ப்பவர்கள் ஒன்று சேர்ந்தால்தான் நோக்கம் நிறைவேறும். எதிர்க்கும் கட்சியில் நம்பிக்கை பெற்ற தலைவர் எடப்பாடி பிரிந்து நின்றால் திமுகவை வீழ்த்தும் நோக்கம் நிறைவேறாது. அன்வர் ராஜா விலகல் குறித்த கேள்விக்கு தனிப்பட்ட ஒருவர் எடுக்கும் முடிவு கட்சியை பாதிக்காது. அதை பொது விவாதத்திற்கு கொண்டு வர வேண்டிய தேவை இல்லை. நாங்கள் புலி வேட்டைக்கு செல்கிறோம். இடையில் எழில், அணில் இடையில் பாடும் ஓடும் செல்லும். அதையெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. ஓ பி எஸ் இணைப்பு குறித்த கேள்விக்கு ஓ பி எஸ் இணைப்பு காலம் கடந்து விட்டது. பல கட்சிகள் இணைய தடையாக இருக்கும் அதிமுகவோடு இருக்கும் பாஜக தடையாக உள்ளதா குறித்த கேள்விக்கு நல்ல நோக்கத்திற்காக எந்த தியாகத்தையும் செய்யலாம். மதுரை மாநகராட்சி ஊழல் குறித்து முறையான விசாரணை நடக்க வேண்டும். ஐ பி எஸ் அதிகாரி தலைமையில் விசாரணை குழு அமைக்கப்பட்டு இருப்பதால் உண்மை வெளிவரும் என்ற நம்பிக்கை உள்ளது. அதிமுக ஆட்சியில் அரசு கஜானாவில் இருந்து பணம் மக்களுடைய பணம், அது பாதுகாப்பாக இருந்தது. ஆனால் திமுகவின் ஆட்சியில் அரசு கஜானா பணம் தங்களின் பணம் என சட்டசபையில் சர்வசாதாரணமாக எடுத்து வைக்கப்படுகிறது. ஐநூறு கோடி ஆயிரம் கோடி என்கிறார்கள். குற்ற உணர்வே இல்லாமல் மக்களின் பணத்தை கொள்ளையடிப்பதை கலையாக வைத்திருப்பதை பார்க்கும் போதுதான் வேதனையாக இருக்கிறது. கூட்டணிக்கு யாரெல்லாம் வருகிறார்கள் என்ற கேள்விக்கு பொறுத்திருந்து பாருங்கள், கூட்டி கழித்து பாருங்கள், கணக்கு சரியாக வரும் என பதிலளித்தார். எடப்பாடி பழனிசாமி வைத்த குறி தப்பாது, வேட்டையன் குறி வைத்தால் வெல்வார் என்பதை போல் எடப்பாடி பழனிசாமி குறி வைத்தால் வெல்வார். நீதிமன்ற வழக்குகள், தேர்தல் ஆணைய விசாரணை அதிமுக தடையாக இருக்குமா என்ற கேள்விக்கு ஆடி முடிந்து ஆவணி பிறந்தால் எல்லாம் சரியாகும், அதிமுகவிற்கு நல்லதே நடக்கும் என பேசினார்.
வந்த உடனே அதை உடனடியாக தீர்ப்பார்கள். ஆனால் இவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றவுடன் முதல்வர் முகவரி என்று சொன்னார்கள். அந்த முதல்வர் முகவரி எங்கே தொலைந்து போனது, எங்கே காணாமல் போனது என்று தெரியவில்லை. இப்போது உங்களோடு ஸ்டாலின் என்று இன்றைக்கு ஒரு புதிய பெயரை சூட்டியிருக்கிறார்கள். ஆகவே பெயர் சூட்டு விழா நடத்துகிறதே தவிர அந்த குழந்தையை பாலூட்டி சோறூட்டி சீராட்டி வளர்த்து ஆளாக்கி அவர்களுக்கு எதிர்காலத்தை உருவாக்கி கொடுத்தார்களா என்றால் இல்லை. அதுபோலதான் இவருடைய திட்டம். பெயர் சூட்டுவார்கள், அதோடு மறந்து விடுவார்கள். மக்களுக்கும் என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை, அவர்களுக்கும் தெரியவில்லை. நாங்கள் மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். ஆகவே ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளிலே அவர் இன்றைக்கு பத்து சதவீதம் நிறைவேற்றிவிட்டு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றிவிட்டோம் என்று ஒரு பச்சை பொய்யை பேசுவதை தோலுரித்து காட்டுகிற நெஞ்சுரமிக்க ஒரே தலைவராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் எழுச்சி பயணத்தை நடத்துகிற காரணத்தால் மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பு நமக்கு கிடைத்தது.
இப்போ அதிமுக ஆட்சியை விட திமுக ஆட்சியில தனிநபர் வருமானம் இரண்டு மடங்கு.
மறைமுகமா
அவர்கள் வந்து தொலைநோக்கு திட்டங்களை கொடுத்து அடித்தளம் அமைத்து கொடுத்த காரணத்தினால்தான், கட்டமைப்பை உருவாக்கிய காரணத்தினால்தான் இப்போது நமக்கு ரிசல்ட் வரும். இப்போ ஒரு ஒரு குழந்தை பத்தாவதுலயோ பன்னெண்டாவதுலயோ கல்லூரியிலயோ அவங்க சாதனை படிக்கிறாங்கன்னா அவங்களுடைய அந்த அடித்தளத்தை நாம் பார்த்தோமானால் தான் அது தெரியும். அதே போல இன்றைய சாதனை என்பது நேற்றைய சாதனைக்கான அறிவிப்பு தானே தவிர இவர்கள் இந்த நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாடு பின்னுக்கு தள்ளியிருப்பதுதான் கடன் வாங்குவதில் உச்சபட்சமாக இருக்கிறது இந்த அரசு.
சார், குறிப்பா தவெக, நாதக அந்த கட்சிகளுக்கெல்லாம் மறைமுக அழைப்பு விடுத்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி. அவங்களும் அந்த அழைப்பை நிராகரிச்சிருக்கிறாங்க.
இல்லை இப்போ
ஏன் வராதவங்களை திரும்பி திரும்பி எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டுட்டே இருக்காரு?
இல்லை இப்படி இப்படி நீங்க வந்து கேள்வி கேட்கறது வந்து நல்லா நீங்க தெரிஞ்சுக்கணும். திமுகவுடைய எதிர்ப்பு, இப்போ திமுகவுடைய எதிர்ப்பு, இப்ப இருக்கிற கட்சிகள் அதிமுக பிரதான கட்சி, திமுகவை எதிர்க்கிறோம், தவெக எதிர்க்கிறாங்க, நாம் தமிழர் எதிர்க்கிறாங்க, அன்புமணி ராமதாஸ் எதிர்க்கிறார், ராமதாஸ் ஐயா எதிர்க்கிறார், எல்லா பேருமே எதிர்க்கிறாங்க. அந்த எதிர்க்கிறவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்கிற போதுதான் அந்த எதிர்ப்பு, அந்த நோக்கம் நிறைவேறும். நமக்கு நோக்கம் நிறைவேற வேண்டும் என்பதுதான் மாண்புமிகு வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய எண்ணம். இப்போது ஆதரவாக எத்தனை கட்சிகள் இருக்கிறது திமுகவிற்கு என்று பார்த்தால், அவர்களுடைய கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளோ அல்லது திருமாவளவன் கட்சியோ பல்வேறு மாற்று கருத்தோடு இருந்தாலும் கூட ஒரு இருபது சதவீதம் அவர்களுக்கு ஆதரவு என்று சொன்னால் எண்பது சதவீதம் திமுகவை எதிர்க்கிற நிலையில இருக்கிறார். திமுக இனி ஆட்சிக்கு வரக்கூடாது, மக்கள் விரோத அரசு, மக்களுக்கு எதுவுமே செய்யவில்லை, மக்களை ஏமாற்றுகிறார்கள், வாரிசு அரசியல், ஜனநாயக படுகொலை என்று ஒரு லட்சம் காரணங்களை அடுக்கிறார். அப்படி இருக்கிற போது அந்த எதிர்ப்பு நிலையில இருப்பவர்கள் எல்லோரும் உங்கள் நோக்கம் நிறைவேற வேண்டும், ஏனால் இப்போது எதிர்க்கிற கட்சிகளிலே ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அனுபவம் கொண்ட, ஐம்பது ஆண்டு கால பொது வாழ்க்கையில அனுபவம் கொண்டிருக்கிற, மக்களுடைய நம்பிக்கை பெற்றிருக்கிற தலைவராக, முதன்மை தலைவராக புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி இருக்கிறார். ஆக இந்த எண்பது சதவீதம் என்பது முப்பது சதவீதமோ பத்து சதவீதமோ பத்து சதவீதமோ இருபது சதவீதம் என்று பிரிந்து நின்றால் நம்முடைய நோக்கம் என்பது சிதைந்துவிடும். ஆகவே அனுபவத்தின் அடிப்படையிலும் அவருடைய அந்த கள நிலவரத்தை உள்வாங்கிக் கொண்டதன் அடிப்படையிலும் இது ஏதோ நாம் எதிர்க்கிறோம் என்று சொல்லி அரசியல் செய்யாமல் உண்மையிலேயே மக்களுக்கு விடிவு காலம் கிடைக்க வேண்டும் என்கிற உண்மையான மக்கள் மீது அக்கறையின் காரணமாகத்தான் எதிர்ப்பவர்கள் எல்லோரும் ஓரணியிலே நின்று நம்முடைய நோக்கத்தை, லட்சியத்தை அடைய வேண்டும், மக்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டும் என்று மக்களுடைய எதிர்பார்ப்பை தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் சொல்றார்.
சார், இப்ப அவங்க பெரிய அதிமுக மேல பெரிய குற்றச்சாட்டெல்லாம் எதுவும் சொல்றாங்க. இவங்கெல்லாம் இணையறதுக்கு தடையா நீங்க சேர்ந்திருக்கிற பாஜக இருக்கு அப்படிங்கறத அவங்க சொல்றாங்க. ஒரு கட்சிக்காக இத்தனை கட்சிகளை நீங்க கூட்டணியில சேராம அதை இருக்க முடியுமா?
இல்ல, அதாவது அதாவது நீங்க கேட்கிற கேள்வியில வந்து நான் தெளிவா உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய பிரதான நோக்கம் என்ன? எங்களுடைய பிரதான நோக்கம், இந்த அரசு ஆளுகிற திமுக ஸ்டாலின் அரசு மக்களுக்கு எதுவும் செய்யவில்லை. ஒன்று, மக்களுக்கு துரோகம் செய்திருக்கிறது, மக்களை ஏமாற்றியிருக்கிறது, மக்களை வஞ்சித்திருக்கிறது, உழைப்பவர்களுக்கு இங்கே இடம் இல்லை, ஏழை எளிய சாமான சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது, லாக்அப் டெத்து இருபத்தஞ்சு பேர் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க, விலைவாசி விண்ணை முட்டுற அளவில், மின்சார கட்டணம், சொத்து வரி, இதையெல்லாம் எதிர்க்கிறோம், இதெல்லாம் வந்து சீர்படுத்தணும்னு நினைக்கிறோம். இதோடைய உங்களுடைய நோக்கம் நல்ல நோக்கம். ஆக நல்ல நோக்கத்திற்காக நாம் எந்த தியாகத்தை வேண்டுமானாலும் செய்யலாம். அந்த அனுபவத்தை, கள நிலவரத்தை தான் இன்றைக்கு மக்களுடைய எண்ணத்தை தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் இன்னைக்கு பிரச்சாரத்துல இது வரைக்கும் போயிருக்காரு. முதல் கட்டத்துல எந்த இடத்துலயாவது அவருடைய அந்த வீர உரையிலே, எழுச்சி உரையிலே, தலைமை உரையிலே குற்றம் குறை காண முடியுமா என்பதை நீங்களே சொல்லுங்க. அவர் இன்றைய களத்திலே திமுகவை எதிர்ப்பதிலே நீண்ட அனுபவம் பெற்ற ஒரு முன்னாள் முதலமைச்சர், இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளைய முதலமைச்சர், எட்டு கோடி தமிழருடைய நம்பிக்கை என்கிற அந்த நம்பிக்கையோடு பேசுறார். அதை வரவேற்பு.
இப்போ இப்போ எடப்பாடியார் போற இடத்துல எல்லாம் மக்கள் அலலையா வர்றாங்கன்னு சொல்றீங்க.
தொடர்ந்து
ஆனா உங்க கட்சியில இருந்து அமைச்சர் பதவியை வாங்கி எம்பி பதவியை வாங்கி அன்வர் ராஜா இப்ப திமுக போய் இணைஞ்சிருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நீங்க அலை அலையா வர்றதை சொல்றீங்கன்னு ஏதோ நாங்க சொல்ற மாதிரி, நீங்க உங்க தொலைக்காட்சியில தானே, நீங்க எல்லா தொலைக்காட்சியிலையும் ஒளிபரப்பு பாக்குறீங்க, எல்லாரும் ஏதோ நாங்க ஏதோ இட்டுக்கட்டி சொல்ற மாதிரி நீங்க சொல்றீங்க.
அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தனிப்பட்ட முறையிலே ஒருவர் ஆக உண்மை வெளிவரும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நிச்சயமாக அதுல ஈடுபட்டவர்கள் அதில் தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்பதில் அதிமுக புரட்சி தமிழர் எடப்பாடியார் உறுதியாக இருக்கிறார். எங்கள் மாநகர மாவட்ட கழகத்துடைய செயலாளர் முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் அதை முன்னின்று இந்த மாநகராட்சியுடைய ஊழலை அம்பலப்படுத்துவதில் போராட்டம் நடத்தியிருக்கிறார். வழக்கு இன்றைக்கு இன்பத்துறை அவர்கள் நம்முடைய வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் புரட்சி தலைவர் எடப்பாடி அவர் வழிகாட்டுவதோடு இங்கே வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. வழக்கறிஞர் குழு இதற்கென்று அமைக்கப்பட்டு மிக அந்த உண்மையை மக்களுக்கு சொல்ல வேண்டும். ஏன்னா ஐநூறு கோடின்றாங்க, ஆயிரம் கோடின்றாங்க, எத்தனை கோடின்னே தெரியல. மக்களுடைய வரிப்பணம் அது, மக்களுடைய, அதுதான் நான் சொன்னேன், அரசு கஜானாவிலே சேர வேண்டிய பணம் எல்லாம் அதிமுக என்று இருக்கிற போது அது பாதுகாப்பாக இருந்தது. அதை நாங்கள் பெட்டகமாக பாதுகாத்தோம். இப்போது திமுக என்று வருகிற போது அது அரசு கஜானாவிலே சேர வேண்டிய பணம் என்று எங்கள் வீட்டு பணம் என்று சர்வசாதாரணமாக எடுத்துட்டு போகிறார்கள். அது ஒரு குற்றம் என்ற உணர்வு கூட இல்லாமல் அவர்கள் கொள்ளையடிப்பதை கலையாக பார்ப்பதுதான் வேதனையின் உச்சமாக இருக்கிறது.
சார், இப்ப அந்த இரட்டை இலை வழக்கு தேர்தல் ஆணையத்துல நிலுவையில இருக்கெல்லாம் இந்த தேர்தல் ஏதாவது இடைஞ்சலை ஏற்படுத்துமா கட்சியை பொறுத்த வரைக்கும்?
ஆடி வந்து ஆவணி போனா எல்லாம் சரியாயிரும்னு நீங்க கிராமத்துல பழமொழி சொன்ன மாதிரி இன்னைக்கு ஆடி அமாவாசை பாருங்க முக்தீஸ்வரர் கோயில கூட்டத்தை. அதனால முன்னோர்கள் எல்லோருமே நமக்கு துணை இருப்பார். அம்மாவினுடைய ஆன்மாவும் புரட்சித்தலைவருடைய ஆன்மாவும் நமக்கு என்றைக்கும் துணையாக நின்று, இது கட்சி, இது சாமானிய கட்சி அல்ல, பல பேர் உயிரை கொடுத்து தியாகம் செய்து ரத்தத்தை சிந்தி உருவாக்கி வளர்த்த இந்த இயக்கம் நிச்சயமாக மக்களுக்கு இன்னும் நூறு ஆண்டுகள் அம்மா சொன்ன கனவு எனக்கு பின்னாலும் நூறு ஆண்டுகள் ஆட்சி இந்த அதிகாரத்துல மக்களுக்கு சேவை செய்யும். அது எடப்பாடி அவருடைய தலைமையிலும் வழிகாட்டுதலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீறு நடை போட்டு வெற்றி வரலாறு படைக்கும். இந்த ஆடி அமாவாசையிலே அம்மாவினுடைய ஆன்மாவும் புரட்சித்தலைவருடைய ஆன்மாவும் புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு துணை நிற்கும், மக்களை வாழ வைக்கும் என்பதில் எந்த அளவும் எல் முனை அளவும் சந்தேகம்.
இன்னும் பெரிய கட்சியெல்லாம் கூட்டணிக்கு எதுவும் வரலாம்
நன்றி. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சொல்லிட்டே இருக்காருல்ல, பொறுத்திருந்து பாருங்க, கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு சரியா வரும்.
இல்ல, அதுதான் யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
நன்றி, வணக்கம்.